அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் கடந்த 3 நாட்களாக காட்டுத்தீ பெரும் அழிவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. லாஸ் ஏஞ்சலிஸ் உள்ளிட்ட 5 முக்கியமான நகரங்கள் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் முதன்முறையாக இந்த காட்டுத்தீ ஏற்பட்டது. இதையடுத்து அதன் சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதுமாக காட்டுத்தீயினால் கபலீகரம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரைக்கும் லாஸ் ஏஞ்சலிஸ் உள்ளிட்ட முக்கியமான 5 நகரங்கள் இதன் காரணமாக பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. 1400 பேர் கொண்ட தீயணைப்பு படையினர் இப்பொழுது இந்த தீயணைப்பு முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தாலும், அதுபோல அருகே உள்ள கனடிய நாட்டு தீயணைப்பு படையினர் தங்களது உதவிகளை வான்வழியாக வழங்கினாலும் இந்த தீயை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
Okay. You're gonna be okay. You're gonna be okay.
கடந்த 13 ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்ட மிக மோசமான காட்டுத்தீயாக இதை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். பொதுமக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வந்த போதிலும் இதுவரைக்கும் 6 பேர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் அதிகமானோர் இந்த காட்டுத்தீயினால் உள்ளே அகப்பட்டிருப்பதாகவும் அவர்களை காப்பாற்றும் பணியில் ஈடுபட முடியாமல் காட்டுத்தீ கொழுந்து விட்டெறிவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
Yeah.
குடியிருப்பு பகுதிகளில் தற்போது வசித்து வரும் மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையினால் அவதிப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
Last thing is gone, dude.
கடந்த 3 நாட்களாக தீயணைப்பு படையினர் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக நீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு திரவங்களை பயன்படுத்தி, அதுபோல இந்த தீயணைப்புக்காக பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்களை பயன்படுத்தி தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு படையினரும் விமானப்படையினரும் ஈடுபட்டு வந்தாலும் தீயை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் இருப்பதாகவும் இதுவரைக்கும் 3600க்கும் மேற்பட்ட அவசர உதவி அழைப்புகள் தீயணைப்பு படையினருக்கு கிடைத்திருப்பதாகவும் மீட்பு பணிகளில் ஈடுபட அவர்களுக்கு போதுமான வசதி இன்னும் கிட்டவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது.
Gas is off right now.
ஹாலிவுட் மலைப்பகுதிகளிலும் இப்பொழுது தீ பற்றி இருப்பதாக இன்று கிடைத்திருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.